பதிலை சொல்லு பரிசல்ல நான் எல்லார்ட்டையுமே கொஸ்டின் கேட்டு ஆஹ், அவங்க பதில் கரெக்டாக சொல்கிறாங்களான்னு பார்ப்பேன். இன்றைக்கி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கே எங்கள் அக்கா பையன்ட்டே கேள்வி கேட்போம். தம்பி, உன் பேர் என்னன்னு சொல்லு.
Lakshmi Narayana Perumal.
ஆஹ், என்ன படிக்கிற?
Fifth standard.
சரி, ஓகே. இந்தியாவோட தேசிய விளையாட்டு எது?
கபடி.
தேசிய விளையாட்டு?
கபடி.
சரி, ஆ, தேசிய விளையாட்டு கபடி கிடையாது, ஹாக்கி. அடுத்தது தேசிய மரம் என்ன?
ஆலமரம்.
ஆ, தமிழ்நாட்டோட மாநில மரம்?
அரச மரம்.
தமிழ்நாட்டோட மாநில மரம். தேசிய விலங்கு எது?
தேசிய விலங்கு புலி.
புலி. சரி, தமிழ்நாட்டோட மாநில விலங்கு?
சிங்கம்.
அது இல்லை. தேசிய மரம் ஆலமரம், மாநில மரம் பனைமரம். தேசிய விலங்கு புலி, மாநில விலங்கு வந்து வரையாடு.